இப்போதைய நாட்கள்ல சிறுவயதினர்களுக்கு இடையில தற்கொலை சம்பவங்கள் அதிகரிச்சு வருகிறது. இலங்கை போன்ற நாடுகள்ல மட்டும் இல்லாம உலகத்துல இருக்கிற அனைத்து நாடுகள்லையும் இது நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கு. அதற்கான உளவியல் கருத்துக்களை இந்த காணொளியில பார்ப்போம். ஆய்வுகளின் அடிப்படையில உலக அளவுல பதிமூன்று முதல் பத்தொன்பது வயதுக்கு இடைப்பட்டவர்களின் மரணத்திற்கு மூன்றாவது முக்கியமான காரணமாக தற்கொலை இருக்குது. பதின் பருவத்துல இருக்கிற குழந்தைகள் இரண்டு விஷயங்களை மிகவும் தேடுவதாக ஆய்வுகள் கூறுது. ஒன்று, யாரோடையாவது சேர்ந்திருக்கும் உணர்வு, அதாவது பிலாங்கிங். இன்னொன்று, தங்களை மற்றவர்கள் முக்கியமானவர்களாக, அதாவது சிக்னிபிகண்டா கருதணும் என்ற ஒரு உணர்வு. இந்த உணர்வுகள் பெற்றோர், ஆசிரியர்கள், நண்பர்கள், சமூகம் என்று அவங்கள சுத்தி இருக்கிற நான்கு உலகங்கள்ல இருந்தும் கிடைக்க வேண்டியது. இது இல்லாத போது கவனத்தை பெற சில நேரங்கள்ல அவங்க வித்தியாசமான செயல்கள்ல ஈடுபடுறாங்க. அதுவும் சரியாகலன்னு சொன்னா கோபம், பழிவாங்கும் எண்ணம், மன அழுத்தம், வன்முறை அல்லது தற்கொலை என்ற விபரீத முடிவுகளை எடுக்கிறாங்க. இன்றைய பெற்றோர் குழந்தைகளை அதிகமாக கண்காணிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை என்றாலும் உடனே குறிக்கிற தன்மையானது சிறுவர்களை தாங்களாக பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கான திறனை இழக்க செய்துன்னு சொல்றாங்க. அத்துடன் சமூக வலைதளங்கள்ல வர்ற தகவல்களும் அவர்களது மன அழுத்தத்தை அதிகரிக்கிறதாக சொல்றாங்க. சின்ன விஷயங்களையே பெரிதாக நினைத்து தங்களிடம் எதுவும் சரியில்லை என்ற எண்ணத்துல சிக்கிக் கொள்றாங்க. இந்த நிலையில அவர்கள் பேசும் விஷயங்களை காது கொடுத்து கேட்கக்கூடிய நம்பத்தகுந்த ஒருவர் இருக்க வேண்டும் என்றதுதான் அவங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. நம்பிக்கையுடன் கேட்கும் மனநிலையை உருவாக்கினால் பாதி பிரச்சனைகள் தீரும் என ஆய்வுகள் சொல்லுது. நம்ம சுற்றி உள்ள சிறுவர்களின் உடல் ஆரோக்கியத்தை தாண்டியும் அவர்களது உள ஆரோக்கியம் எவ்வாறு இருக்கின்றது என்றதை அறிதல் சமூகத்தில் இருக்கும் அனைவரினதும் கடமையாக இருக்குது.